நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் பால், தயிர், நெய், மோர் இவற்றின் குணங்களை கேட்போம். நேற்றைய தொடர்ச்சி. புதுசாக கடைஞ்சி எடுத்ததான வெண்ணெய், அந்த வெண்ணெயினுடைய குணங்கள்: அது குளிர்ச்சியானது, இனிப்பாக இருக்கும், துவர்ப்பு புளிப்பு சுவையோட கூடினது, எலும்புருக்கி நோயை கட்டுப்படுத்தும், மூல நோய் அதை கட்டுப்படுத்தும், முகம் கோன்றது, முகம் கோணின்னு போயிருக்குன்னு சொல்லுவாள், இரத்த பித்தம், வாதம் இதெல்லாம் கட்டுப்படுத்தும், மலத்தை கட்டும், ஜாடராக்னியை வளர்க்கும். அப்புறம் பால்லேருந்து எடுக்கப்பட்டதான வெண்ணெய் அது மலச்சிக்கலை ஏற்படுத்தும், ரத்தம், இரத்த பித்தம், கண் நோய் இதெல்லாம் போக்கும். நெய்யோட குணம், நெய் நல்ல பசு நெய், அந்த நெய் அறிவு, ஞாபக சக்தி, நுண்ணறிவு, ஜடராக்னி பலம், ஆயுள், விந்து, கண்கள், சிறுவர், முதியோர், மக்கட்பேறு, உடல் ஒளி, மிருதுத்தன்மை, அப்புறம் குரல் வளம் இதெல்லாம் நல்லா கொடுக்கும். மார்புக்குள்ளே ஏற்படக்கூடியதான வலி, உடல் இளைச்சி போகிறது, அக்கி, தோல் நோய், அப்புறம் ஆயுதம், நெருப்பு இதனால் ஏற்படக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய காயங்கள் இதுக்கெல்லாம் இது சிறந்தது. வாதம், பித்தம், விஷம், மனக்கலக்கம், உடல் வறட்சி, முகத்தில் ஒரு சோர்வு, காய்ச்சல் இதுக்கெல்லாம் இந்த நெய்யானது சிறந்த மருந்து. நெய் அது எண்ணெய் பசை உள்ள பொருட்களில் சிறந்தது. அதாவது குளிர்ச்சியான வீரியம் உடையது. முதுமை ஏற்படாமல் கிருதம் ஆயுஹு அப்படின்னு வேதம் சொல்கிறது. அதனால் ஆயுளை வளர்க்கக்கூடியது. இது இளமையை நன்னா பாதுகாக்கும். ஆனால் அந்தந்த முறைப்படி பக்குவம் செய்யப்பட்ட நெய்யை 1000 பங்கு அதிகமான வீரியத்தை கொடுக்கும். பலவிதமான வைத்தியங்களுக்கு, சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். நெய் புதுமையான நெய், பழமையான நெய்ன்னு இருக்கும். ரொம்ப நாள் நீண்ட நாள் வச்சிருக்கக்கூடியதான நெய். அந்த நெய் வெறி, காக்கா வலிப்பு, மூர்ச்சை, அப்புறம் தலை சுத்துறது, கண், கர்ப்பப்பை, இதனால் கர்ப்பப்பையில் வரக்கூடியதான நோய் இதெல்லாம் போக்கும். புண்ணு ஏற்படுத்தினா அந்த புண்ணெல்லாம் சுத்தப்படுத்தக்கூடியது. சாதாரண நெய்யில் இருக்கக்கூடிய குணங்களை காட்டிலும் பல மடங்கு இந்த பழைய நெய்க்கு வீரியம் உண்டு. அது அமுதத்துக்கு சமமானது. நெய்யில் தெளிவு இருக்குது. அந்த தெளிவு நெய்யும் அதே மாதிரி குணத்தை உடையது. ரொம்ப வறட்சியானது, சீக்கிரமாக பரவும் குணம் உள்ளது, லேசாக இருக்கும்.
சில திரவப் பொருள்கள் அதனுடைய பகுதியில் சில குணங்கள்லாம் இருக்குது. கிலாட்டம், கூர்ச்சிகா, தக்கரபிண்டிகா, மோரடம், க்ஷீரசாக்கம், பீயூஷம் அப்படிங்கிறதான பொருட்கள். இது உடலில் ஒரு வலிமையை ஏற்படுத்தும், ருச்சியை உண்டு பண்ணும், ஜாடராக்னியை குறைக்கும், விந்து, தூக்கம், கபம் இதெல்லாம் வளர்க்கும். அதனால் இந்த பொருட்களெல்லாம் பயன்படுத்தலாம். இப்போ சொன்னதான இந்த பொருட்கள் எல்லாமே அந்த அஷ்டாங்க சங்கிரகத்தில் சொல்லியிருக்கு. ஆத்திரேய மகரிஷி தான் சொல்லியிருக்காரு. இதை ஆகார நியமத்திலும் வந்திருக்கு. இந்த மலச்சிக்கலை உண்டாக்கக்கூடியது அது அதிகமான குணம் உள்ளது. வாதம், பித்தம், கபதோஷம் இதெல்லாம் வளர்க்கும் சக்தி உள்ளது. அதுக்காக அந்தந்த பால், தயிர், நெய் அதெல்லாம் இருக்கக்கூடியதான குணதோஷங்கள் எது நல்லது கெட்டதுங்கிறத பார்த்து தான் பயன்படுத்தணும். பாலில் பசும்பால், அப்புறம் நெய்க்கு பசும் நெய் ரொம்ப சிறந்தது. செம்மறி ஆட்டோட பாலும் நெய்யும் மகா மட்டமானது, அதை உபயோகப்படுத்தக்கூடாது. இப்போ சொன்னதான கிலாட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் பாலில் அதிகமாக மோரை சேர்த்தா அதில் ஏற்படக்கூடிய ஒரு தயிர் தான் கிலாட்டம்னு பேர். கூர்ச்சிக்கா அப்படின்னா பாலை தயிர் இல்லைன்னா மோரோடு சேர்த்து காய்ச்சறதுனால ஏற்படக்கூடியது. அது ஒரு கெட்டியாகவும் இருக்கும், திரவமாகவும் இருக்கும், ரெண்டு பகுதி உள்ளது அது. தக்கர பிண்டிக்கா மோர் அடியில் தங்கக்கூடியதான அந்த பாகம், அதான் அந்த பகுதி. மோரடம் கிலாடத்தை கடையறதுனால உண்டாகக்கூடியதான திரவம். இந்த கிலாடம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாலில் அதிகமாக மோரை சேர்த்து அதில் வரக்கூடியதான தயிர். அந்த தயிரை நல்லா கடைஞ்சோமானா அதில் வரக்கூடிய திரவ பொருளுக்கு மோரடம்னு பேர். க்ஷீரசாக்கம் பாலை தயிர் இல்லைன்னா மோரோட சேர்த்து காய்ச்சாமல் கெட்டியாகவும் திரவமாகவும் ஏற்படக்கூடிய அந்த பகுதிக்கு க்ஷீரசாக்கம்னு பேர். பீயூஷம் கண்ணு போட்ட சில நாளில் அந்த பாலை கறந்து அதில் எடுக்கக்கூடியதான அந்த தயிருக்கு பீயூஷம் அப்படின்னு பேர். இதெல்லாம் இந்த வைத்தியத்தில் சொல்லியிருக்கு, ஆகார நியமத்தில் சொல்லியிருக்கு. இதை பார்த்து முறையாக பார்த்து தெரிஞ்சுண்டு பண்ணணும். நம்மளாக எதாவது பண்ணிட்டா வேறு ஏதாவது வியாதி வந்துடும். அதை போக்குறதுக்கு பார்த்து பொருட்கள் நல்ல பொருட்களாக இருக்கணும். இப்போ பால்னால் நல்ல பாலாக இருக்கணும். பசும்பாட்டு பால்னால் அதுக்கு சரியான ஒரு ஆகாரம், தீனி அதெல்லாம் கொடுத்து அந்த நாளில் நல்லா இருந்தது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்டு பசுவாக இருக்கணும். அதில் வரக்கூடியதான அந்த பால், அதுலேருந்து வரக்கூடியதான நெய், தயிர், மோர் இப்படி பயன்படுத்தின்னு வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மற்றவை நாளை பார்ப்போம்.